ஓம் நமோ நாராயணனாய நமக. அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாயுதுரச்சுதக விஷ விஷாகபீரமேயாத்மா சர்வ சர்வயோக வினி வினிஸ்ருதக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இப்போது நாம் பார்க்க போகும் திருநாமம் டட்டடட்டன் நூறாவது திருநாமம் சர்வதாய நமக. எனக்கே பெருமையாக இருக்குமா, நம்ம வந்து நூறாவது திருநாமம் நம்ம வந்துட்டோம். நீங்கள் எத்தனை பேர் கேட்டு பலன் அடைஞ்சிருக்கங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நூறு திருநாமம் ப கேட்டு பலன் அடைஞ்சவங்களுக்கு நிச்சயம் எம்பெருமாள் நல்ல உடம்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வசதிகளையும் கொடுப்பார் என்று மட்டும் எனக்கு தெரியும் அம்மா. அதனால் சர்வதாய நமக என்ற ஸர்வாதி, அதாவது சொல்லும் முறை என்னென்னா சர்வாதிகி, பொருள் வந்து அனைத்து பலன்களுக்கும் காரணமானவர். அதனுடைய சொல்லும் முறை வந்து சர்வாத சர்வ சர்வாதயே நமக. சர்வாதயேன கருணை, சர்வாதயன எல்லோருக்கும் கருணையாக இருப்பவன் அர்த்தம். சர்வானா எல்லாம், தயேன கருணை. இது நானா சொல்கிற மீனிங், ஓகேவா? இப்போது இந்த சர்வா சர்வாதயே நமகத்தினுடைய எம்பெருமானுடைய கதையும் அவருடைய சிறப்பையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, இது வந்து இது ஒரு எம்பெருமானை பற்றிய ஒரு கதை தான். என்னன்னா இந்த ச என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஆசுகவி என்று ஒரு வடமொழி, வடமொழினா நமக்கே தெரியும் ஹிந்தி, வடமொழி கவி கவி சக்கரவர்த்தி வந்து அவர் என்னன்னா ஸ்ரீநிதி சுவாமியாக வாழ்ந்து வந்தார். வில்லூரில் ஸ்ரீநிதி சுவாமியாக வாழ்ந்து வந்தார். அவர் வந்து வடுவூர் ராமனின் மேல் ரொம்பவே பக்தி கொண்டாராமா. அவர் அவர் அந்த வடுவூர்ன்ற வடுவூர்ன்ற ஒரு ஊர் இருக்குது, அதில் வந்து ராமன் மேலே ரொம்ப பக்தி கொண்டார். அம்மை நோயால் பலரும் மடிந்து வந்த அந்த காலகட்டத்தில் ஸ்ரீநிதி சுவாமிக்கு அம்மை நோயும் ஏற்பட்டதாம். யார்? இவர். இவர் நிறையா வந்து ராமர் மேலே நிறைய கவிதைலாம் எழுதியிருக்கிறாராம். அது டாக்டர்ஸ் எல்லாம் இவரை பார்த்துட்டு பார்த்து விட்டு அவர் மனைவியிட்ட சொல்கிறாங்க, இன்று இரவு வந்து இன்று இரவு தாண்டுவதே கடினம், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அப்போ வந்து அன்னைக்கு இரவு தான் அவருக்கு கடைசி இரவு என்று நிச்சயித்து அந்த இரவில் வந்து ஸ்ரீநிதி சுவாமி வந்து தன் இஷ்ட தெய்வமான ராமனிடம் வேண்டினாராம். ராமா, என் உயிர் போவதை பற்றி நான் என்னைக்கும் கவலைப்பட்டதே இல்லை. ஏனெனில் உடலை நீத்தவுடன் நான் வைகுந்தத்தை அடையப் போவதே நிச்சயம். ஆனால் முப்பதே வயதில் நான் மாண்டு போனால் என் என் தெய்வமான உனக்கென்று அவப்பெயர் ஏற்படும். எப்படி பார்த்துக்கங்க, இப்போ நம்மளே சொல்லுவோம், எவ்வளவோ சாமி கும்பிட்றோம், எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் உனக்கு தான் அது கஷ்டம் அப்படின்னா நான்லாம் நினைப்பேன். ஏன்னா இப்போ ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஏதாவது இப்போ கீழே விழுவுறோம், ஏதோ செய்கிறப்ப நான் சொல்லுவேன், உன்னைய தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அது மாதிரி அவரு சொன்னாராம், உன்னை ராமன் வந்து ஏன் அந்த அடிய அடியவனை காக்கவில்லை என உலகம் உன்னைத்தான் பழித்து பேசும், அதனால் உன் பெயரை காப்பாற்றிக் கொள் கொ கொல் கொல்ல கொல்ல நினைத்தால் நீ காப்பாற்றிக்கோ என்று அவர் சொன்னாராம். அன்று இரவே நான்கே ஸ்லோகங்களில் முழு ராமாயணத்தையும் எழுதினாராம். பார்த்துக்கங்க. முதல் ஸ்லோகத்தில் முதல் ஸ்லோகத்தில் ராமன் பிறந்தது முதல் சீதா கல்யாணம் வரை, இரண்டாம் சோ ஸ்லோகத்தில் பரசுராமரை வீழ்த்தியது முதல் சுக்ரீவ பட்டாபிஷேகம் வரை, மூன்றாம் ஸ்லோகத்தில் அனுமனின் தூது முதல் ராவணன் வதம் வரை, இறுதி ஸ்லோகத்தில் ராமர் பட்டாஸ் பட்டாபிஷேகத்தையும் சொல்லி அந்த ஜானகிராமன் எப்போதும் என்னுடன் இருக்கையில் நான் எதற்கு அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி நிறைவு செய்தாராம். அடுத்த நாள் காலையில் அவரை பார்த்த டாக்டர் அவரது மனைவியை அழைத்து, அம்மா, என்ன அதிசயம், இவர் நன்கு குணமடைந்து தொடங்கிவிட்டார் என்றாராம். ராமனின் அருளால் வெகு சில நாட்களிலே அவர் பூரண குணமடைந்தார். அதாவது என்னன்னா மஞ்சு ராமாயணம் என்ற மந்தஸ்மித ராமாயணம் என்றும் மேலும் இரண்டு ராமாயணங்களும் எழுதினாராம். அப்போது வந்து அவர் வந்து இப்படியே இந்திய குடியரசுத் தலைவர் அவருக்கு வடமொழி இலக்கியத்திற்கான சிறப்பு விருதும் வழங்கினாராம். அதனால் தொண்ணூறு வயது வரை நான் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து பற்பல ஸ்தோலோ பார்த்துக்கிட்டேங்களா ஸ்தோத்திரங்களையும் இயற்றினாராம். அதான் பார்த்துக்கங்க. அதாவது எம்பெருமானுடைய மேலே அவர் வந்து போட்டார், நான் உனக்கு இதெல்லாம் செய்கிறேன், என்னை வந்து காப்பாற்று, அப்படி நீங்கள் வந்து என்னை காப்பாற்றலைன்னா உங்களுக்கு தான் அந்த அவப்பெயர், நான் நோயால் செத்தேன்னா உங்களுக்கு தான் அந்த அவப்பெயர், ஏன்னா நான் உங்களையே நினச்சிட்ருக்கிறேன் அப்படின்றத சொல்லி ஒரு நல்ல தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்க. அப்போ வந்து அம்மை அம்மை நோய் நோயால் தவித்து அந்த இரவில் அவர் எழுதிய நான்கு ஸ்லோகங்கள் கொண்ட ராமாயணம் சதுர் chathusloki ramayana என்று ராமாயணம் சதுஸ்லோகி என்று அழைக்கப்பட்டது. அதை படித்த சிலர் அவரிடம் கேட்டார்களாம், நீங்கள் எழுதிய இந்த சிறிய ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்தி செல்வதை எழுதாமல் விட்டுவிட்டீர்களே என்று. அதற்கு ஸ்ரீநிதி சுவாமி சொன்னாராம், நான் காரணத்தோடு தான் எழுதாமல் விட்டேன். அன்று அன்று அம்மை நோயால் உயிர் போகும் உயிர் போகும் அளவு வேதனையுடன் இந்நூலை எழுதினேன். அச்சமயத்தில் சீதையை ராமன் அபகரித்து சென்றான் நான் எழு என எழுதினால் அந்த துக்கத்திலே என் உயிர் பிரிந்திருக்கும். எப்படி பார்த்துக்கங்க, சீதை ராமனே சீதையை நான் பிரித்து பார்க்க முடியல என்னால், அவன் தூக்கிட்டு போயிட்டான்னு நான் எழுதியிருந்தேன்னா அந்த துக்கத்திலே நான் இறந்துருப்பேன் அப்படின்றார். அவ்வளோ பற்றுதல்ப்பா இந்த காலத்து உள்ளவங்களாம், உண்மையான பற்றுதல். இப்போல்லாம் நம்மளாம் என்ன செய்கிறோம், ஒரு சாமி கும்பிட்றது எல்லாமே நம்மளுடைய சுயநலத்துக்காக தான் எல்லாமே செய்கிற மாதிரி சில சமயம் தோணும். அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையை ஃபுல்லும் கடவுளுக்கே அர்ப்பணிச்சிட்டோம். இப்போ நம்மளே இதை வந்து இப்போ உங்களுக்கெல்லாம் குட்டி குட்டி சேவை செய்யும்போது இதுதான் நான் இறைவனுக்கு செய்கிற பெரிய தொண்டு. இதனால் எனக்கு காசுக்காகவோ பணத்துக்காகவோ நான் எதுக்கும் இது செய்யலை. ஏதோ ஒரு பத்து பேர் இல்லை இருபது பேர் நூறு பேர் கேட்டாவே எனக்கு புண்ணியம், உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே புண்ணியம் அப்படின்னு நான் எழுத விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இலங்கையில் சீதை இருப்பதை அனுமான் மூலம் ராமன் அறிந்து கொண்டார் என மறைமுகமாக ராவணன் சீதையை அபகரித்து செய்த தெரிவித்தேன் என்று கூறினார். வில் பிடித்த ராமன் விஷயமாக வில் வில்லூரில் பிறந்த கவிஞன் எழுதிய இந்த நான்கு ஸ்லோகங்கள் கொண்ட ராமாயணத்தை ராமாயணத்தை படித்தால் அம்மை நோய் ஒன்றும் செய்யாது என்று ஐந்தாவது ஒரு ஸ்லோகத்தை அவர் இணைத்தாராம் அப்படின்னு. அதில் ஒரு அது வேறு மாதிரி ஸ்லோகம், அது பெரிய ஸ்லோகமாக இருக்குமா அது வந்து அப்படி. அதாவது இந்த ஸ்லோகம் உங்களுக்கு கிடைச்சா நெட்டில் கிடைச்சா படிச்சுக்கோங்க. சீதையும் பரதனும் உயிர் மாய்த்து கொள்ள எண்ணிய போது சீதையும் பரதனும் உயிர் மாய்த்து கொள்ள எண்ணிய போது ஆஞ்சநேயர் பாடிய ராமாயணம் அவர்களின் உயிரை காத்தது என்று நாம் அறிவோம். அது நமக்கு தெரியும். இது ஒரு புக்கில் இதில் சுந்தரகாண்டத்தில் படிச்சிருக்கிறேன். ஆனால் திரேதாயுகத்தில் மட்டுமல்ல கலியுகத்திலும் ராமாயணம் உயிரை காக்கும் என்பதற்காகவே அது ஒரு உதாரணமாக ராமாயணத்தை வந்து இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் முழுவதுமாக கூட சொல்ல வேண்டாம், நான்கே ஸ்லோகங்களில் சொன்னாலும் ராமாயணம் உயிர் காக்கும் மரு உயிர் காக்கும் மருந்தாக விளங்கும் என்பதை ஸ்ரீநிதி ஸ்ரீநிதி க சுவாமியின் உயிர் உயிரை ராமன் இந்த சரித்திரம் நமக்கு காத்ததாக கூறுகிறார். அது ராமாயணம் அது இருபத்தி நாலு ஸ்லோகம்ப்பா, இருபத்தி நாலாயிரம் சாரி. இப்போ வந்து எப்படி வந்து நமக்கு பாகவதம் வந்து எப்படி பதினெட்டாயிரம் ஸ்லோகமோ அந்த மாதிரி இது இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம். அதை மட்டும் சொல்லணும்னு அவசரம், நான்கே இந்த வரி சொன்னாவே போதும் அப்படின்றாராம். எனவே தன் அடியார்கள் விரும்பும் ப பலன் எதுவாக இருந்தாலும் இம்மை, அதாவது நமக்காக இம்மைக்காக இல்லாமல் ப பலனாக இருந்தாலும் சரி, அதனால் என்னன்னா அவற்றை அவற்றை தந்தல்பவராக திருமால் விளங்குவதால் ஸர்வாதி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூறாவது திருநாமமாக சர்வாதா சர்வாதயே நமக என்று சொல்ல என்று நாம் சொல்லி வந்தால் நமக்கு என்னைக்கும் என்னைக்கும் அன்பர்கள் தர்மத்திற்கு விரோதமின்றி விரும்பும் அனைத்து பலன்களையும் திருமால் தந்தருள்வார். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த நான்கு ஸ்லோகங்களும், ரொம்ப நல்லா இருக்குமா. அவர் இந்த நான்கு ஸ்லோகங்கள் இருக்குது, அதில் வேணால் நான் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா நான் அதை அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு வேணாலும் அனுப்புகிறேன். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். அதனால் ஒவ்வொரு ஸ்லோகங்களையும் கடவுளை வந்து நாம் ஸ்ரத்தையாக நம்பினால் நிச்சயம் நமக்கு கை கொடுக்கும். ஆனால் இந்த காலத்து பிள்ளைகளுக்கோ அம்மா எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. விஞ்ஞானத்தை தான் நம்புகிறார்கள். அதுவும் க தப்பு கிடையாது. எதற்கெடுத்தாலும் டாக்டர் டாக்டர் என்று ஓடிக்கொள் ஓடி சென்று கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாருமே அப்போல்லாம் எங்கள் எங்கள் அப்பா அம்மாலாம் எது வந்தாலும் பகவான் பார்த்துக்குவார் பகவான் பார்த்துக்குவார்னே விட்டுட்டு அவங்க நல்லா தான் இருந்தாங்க. நாங்கள் அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்ல. இப்போ உள்ள பிள்ளைங்க எதுவுமே நம்புறதே கிடையாது. அதனால் எல்லாத்துக்கும் துணை அந்த கிருஷ்ணனே என்று நினைத்து நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நூறாவது ஸ்லோகம். அடுத்தது நூற்றி ஒன்றாவது ஸ்லோகத்தில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.